மல்லிகை வெஞ்சங்க வண்டுத மண்கருப்பு வெள்ளி கணக்கிருந்த மெய்கரப்ப முல்லை மலர் மின்மாலை தோழசைக்கு மெல்ல நடந்ததை பொன்மாலை அந்திப்பொழுது கண்டார். எதுக்குமே பார்க்கறதுக்கு அழகா இருந்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா, உண்மையிலே பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
அதோட மட்டும் கிடையாது, பார்க்கறதுக்கு பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
கேட்கறது
கொஞ்ச தூரம் போன பிறகு திரும்பி ஒரு பார்வை.
ஓ, திருப்பி பார்க்குற மாதிரி வரும் திரும்பி.
ஏன்னா மறுபடியும் அதை பார்க்கணும்னு தோணுமா? கேட்கறதுக்கு இனிமையா இருந்தா கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஓ,
ஆனா மறுபடியும் அதை கேட்கணும் அப்படின்னு மனசு தோணுமா?
மனசு தோணும்.
அதான் உள்ளம் பெரும் கோவில், ஊருடம்பு ஆலயம், தெல்லை தெளிந்தாருக்கு ஜீவனே சிவலிங்கம். அப்ப இந்த உடம்பு வந்து இருக்கே, உடம்பை வந்து என்ன சொல்லுவோம்? மெய்ன்னு சொல்லுவான். மெய்ன்னு சொல்லுவான். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அது ஒரு இதுல பொய்ன்னு சொல்லுது. அதாவது மெய்வாய் கண்முக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா மெய்ங்கிறத வந்து மேனியத்தை சொல்லுது.
காயமே இது பொய்யடா, காற்றடித்த பையன்,
காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடித்த பையடா அப்படிங்கிற.
உடம்பு அதுதான்.
எதை அதாவது உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், உன் நிலை உயரும் பொழுது பணிவு வந்தால் உயிர்கள் வணங்கும்னு ஒரு கவிதை எழுதி வச்சிருக்கேன். ஒவ்வொரு மனிதருக்கும் அவருடைய மூளைக்கு எட்டினத்தை எழுதி வச்சிருப்பாங்க. ஒரு மனிதருக்கு எல்லாரும் செஞ்சது சரிதே அப்படின்னு யாருமே எதுக்கிற மாட்டாங்க.
மூளை கேட்டு
அவர் சொன்னதுல ஒரு தவறு இருக்கு அப்படின்னு இன்னொரு கவிஞர் வந்து சுட்டி காட்டுவார். இப்போ கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு அப்படின்னு இருக்கா. கவிதை எழுதும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர் கவிதை எழுதும் பொழுது அதில் ஒரு பொய் இருக்குமா, அதை கண்டுபிடிக்கிறதே இன்னொருடைய கவிஞருடைய வேலையா.
வேலை.
அது மாதிரி வள்ளிகை வெஞ்சங்க வண்டது வன்கருப்பு வெள்ளி கிடைக்கிறது மெய்கருப்பு முல்லை மலர் மின்மாலை தோழசிகை வெள்ள நடந்தது பொன்மாலை அந்திப்பொழுது என்றால் அந்திப்பொழுதில் அந்தி நேரத்தில் பருவத்தை காட்டி அழைப்பாளா அல்லது உருவத்தை காட்டி அழைப்பாளா? பருவத்தை காட்டி அழைத்தால் கண்களுக்கு கவர்ச்சியாக இருக்கலாம், உருவத்தை காட்டி அழைத்தால் மனதிற்கு கவர்ச்சியாக இருக்கலாம். பொன்னின் மணி கிண்கிணி விளம்ப மின்னமணி மேகல்கள் சிலம்படுகள் எழுப்ப சின்ன மலர் கொண்டு சில சேடியர்கள் சூழ அன்னமன வல்லனிடம் ஆமுறுவித்தார் என்பதற்காக நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், நலமாக வேண்டும், வேண்டும், வேண்டும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இள நெஞ்சம் படகாக ஆடும். நாளம் பூவில் காணும் புல்வல்லோ, நாளும் வாழும் தோகை பூங்கல்லோ. நாளம் பூவில் காணும் புல்வல்லோ, நாளும் வாழும் தோகை பூங்கல்லோ. இங்கே நான் தேடட்டும் உன்னை சிந்தாத முத்தங்கள் சிந்த எங்கே
எங்கே நான் உன்னை தேடட்டும் இங்கே சிந்தாத முத்தங்கள் சிந்தே.
அவள் எந்தன் மனமேடை தவழ்கின்ற பணிவாடை
அவள் எந்த மனமேடை தவழ்கின்ற பணிவாடை
நாடோ கொண்டாடும் கவிதை மகள் கவிதை மகள் நான் பாடும் பாடலமா இசைவெல்லம் நதியாக ஓடும் ஓடும்
நலமாக வேண்டும். அதில் இளம் தென்றல் படகாக ஆடும்.
நாதத்தோடு கேத உள்நாக தாளத்தோடு பாடல்கள் நாக நாதத்தோடு கேத உள்நாக தாளத்தோடு பாடல்கள் நாக வந்தாள் இவள் வந்தாள் வந்தாள் பாடும் என் தமிழுக்கு பெருமை வாராதிருந்தாலோ தனிமை வந்தாள்
வந்தால் பாடும் என் தமிழுக்கு பெருமை, வாராதிருந்தாலோ தனிமை.
நிழல் ஓடும் குடநாட தடிமேனி எழுந்தாட
நிழலோடும் குழலாட தலைமேனி எழுந்தாட
அழகே உன் முன்னாட அமுதம் வரும் அமுதம் வரும் நான் பாடும் பாடலமா இசைவில்லம் நதியாக ஓடும் அதில்
நலமாக வேண்டும். அதில் இளம் தென்றல் படகாக ஆடும்.
அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். நாரதர் தெரிவித்தபடி வேட ரூபமணிந்து வேலிமலை சார்ந்து வந்து விட்டோம். ஆனால் வள்ளியின் திணைப்புணம் இதுவாகத்தான் இருக்கக்கூடும். ஆனால் நாரதர் தெரிவித்தபடி வள்ளி இது இங்குதான் இருக்கிறான் என்பதற்கான அறிகுறிகளை எதுவும் தன்படவில்லையே. வள்ளி இங்கு இருக்கின்றாளா?
ஆஹா, கேக்குதுல?
ஓஹோ,
நல்லா கேக்குது. சத்தமா?
கேக்குது. ஆனா இன்னைக்கு என்னமோ சத்தமா கேக்குது.
என்ன சத்தமா? இவ்வளவு சத்தமா இருக்கு, என்ன காரணம் தெரியலையே.
அதே காரணம் புரியல. பஞ்ச வாசிக்குங்க. ஆனந்தம் சோ அப்படின்னு சத்தம் கேக்குது அப்படின்னா சத்தமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஆ, அதை கண்டுபிடிக்கணுமே, முதல்ல தெரிஞ்சுக்கணுமே.
சத்தம் நல்லா இருந்தாத்தேன் சரீரம் நல்லா இருந்தாத்தேன் சாரீரம் நல்லா இருக்குமா?
அப்ப சரீரம் நல்லா இருக்கு.
சரீரம் அப்ப நல்லா இருக்கு போல இருக்கு. அந்த சரீரம் நல்லா இருக்கணும்னா என்ன உணவு? தனி ஒரு மனிதனுக்கு உணவை ஜெகத்தினை அளித்தரும் பாரதியார் சொல்லியிருக்கார். வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ,
இன்னைக்கு நம்ம முறையூர்ல போட்டிருக்கா அவருங்க சாப்பாடு.
அருமையான சாப்பாடு இல்லையா?
உண்மையில
எங்கேயுமே சாப்பிட்டது
ஒரு நாளைக்கு நாங்கள்லாம் ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு வர்றோம். ஒரு நாளைக்கு ஒரு நேற்றுலாம் நாங்கள்லாம் பூரா பார்த்தீங்கன்னா எங்கன்னா கரூருக்கு அந்த பக்கம் போயிருந்தோம். தம்பி பிரகாஷ் கூட்டிகிட்டு போயிருந்தான். அங்கே அது ஒரு விதம்.
அங்கிட்டு
ஒவ்வொரு பல்வேறு பகுதியில் ஒவ்வொரு ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான உணவு. ஆனால் உண்மையில் இந்த இடத்துக்கு வந்த உடனே ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம். காரணம் என்னன்னா இந்த ஊரினுடைய பெருமை, இந்த ஊரினுடைய தன்மை. எது பெயர் நாம சொல்லுவாங்க, காரண பேரா இல்லை கருத்து பேரா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. முறையூர் அப்படின்னு சொன்னால் அங்கே எல்லாமே முறையாக தான் இருக்கும், முறை தவிர எதுவுமே இருக்காது.
முறையாக இருக்கும்.
அப்போ அறுசுவை உணவு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒப்புடர் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லாத கூலிட்டால் உண்பதே அமிர்தமாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அருமையான முறையிலே உணவளித்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த உடம்பு இருக்கே, உடம்பு அது மாதிரி தான், சத்தம் அது மாதிரி தான். நம்ம போட்டிருக்க உடம்புல போட்டிருக்கோமே துணி, இந்த துணி கூட என்ன செய்யும்னா கஞ்சி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா அப்படி நொசு நொசுன்னு போயிடும்.
ஆ நிற்காது.
கஞ்சி போட்ட துணி அப்படி தூக்கி அப்படி நிப்பாட்டினா அப்படியே நிற்கும். அது மாதிரி அதுக்கும் கஞ்சி தேவைப்படுதுல்ல.
அதுக்கே கஞ்சி கேட்குது.
அப்போ ஒரு மனிதன்ட்ட பேசும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பதில் கேட்குறோம் வைங்களேன், ஏடா தம்பி நேற்று எந்த தூரம் நடந்து போனேன், இது நம்ம இது பக்கம் எஸ்எஸ் கோட்டை பக்கம் முறை, டேய் சாப்பிட்டியா இல்லையாடா, ஏ சத்தம் பார்த்தா.
அதானே.
அப்போ நல்லா சாப்பிட்டு இருந்தா தான் சத்தம் அதிகமாக வருமா.
ஆ ஆஹா,
பார்த்தீங்களா? ஆளோம் சோ என்று அழகாக பண்பாடுகின்றானே பெண்பாவாய்.
அப்போ சத்தம்.
வள்ளியை தவிர வேறு எவரால் இந்த இடத்துல குரல் எழுப்ப முடியாது என்பதற்காக நாரதர் தெரிவித்த வள்ளிவள் தானா அல்லது நான் தேடி வந்த வள்ளிவள் தானா? இப்ப சங்கரதாஸ் சுவாமி சாதாரண ஆள் கிடையாது.
ஓ
இந்த நேரத்தில் ஆளரும் சோ, இப்ப என் வள்ளி இங்க இருக்காளா அப்படின்னு தெரியணும்னா சத்தம் இங்கிருந்து கொடுக்கணும்னா எதுக்கு சங்கரதாஸ் சுவாமி எழுதியிருக்காரு?
அம்மா அம்மா
சங்கரதாஸ் சுவாமி மாபெரும் மேதை. அப்பேற்பட்ட மாமேதை இந்த நேரத்திலே ஆடலும் சோ அப்படிங்கிற ஒரு சத்தத்துக்கு விளக்கம் எப்படி கொடுத்திருக்காரு காட்டுவோமா? காட்டுமா இல்லையா? அவருக்கு என்ன தன்மை உண்டுன்னா ரெண்டு கையிலையும் எழுதக்கூடிய பழக்கம் உண்டா.
ஓஹோ,
ரெண்டு கையிலையும் எழுதக்கூடிய பழக்கத்தை நிரூபிக்கணுங்கிறக்கா என்ன பண்ணியா, ஒரு இரவுல இரண்டு நாடகம் எழுதியிருக்காரு.
ரெண்டு கையிலையும்.
ரெண்டு கையிலையும் ஒரு இரவு நாடகம் ரெண்டாம்னா இப்படி இந்த கையில ஒரு கதை, இந்த கையில ஒரு கதை. யாராலையும் முடியுமா? நினைச்சு கூட நம்மளால பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட மாமேதை ஆடலும் சோ என்று அழகாக பண்பாடுகின்ற பெண்பாவா என்கிற அதற்காக விளக்கம் தெரிவித்திருக்க எப்படி தெரியுமா? மகாசுகித ரூப சுந்தரி, மகாசுகித ரூப சுந்தரி, முகவனிதையே புனிதையே வினயமாய் மனோகரிய மதன ரதிய மகாசுகித ரூப சுந்தரி. கோவிலம் இருந்து வசன சுவாங்கிதை அலங்காரியே, முக கோவிலம் இருந்து வச சுவாங்கிதை அலங்காரியே, சுரமணிதய சமயநகர சுமுகமோக நாங்கியே, மனிதக தமயநகிர சுமுகமோக நாயகியே பகரநாத எழிலவிய பாவைய கருணாகரி. பகரநாத எழிலவிய பாவைய கருணாகரி பருவனின்றியே பொல்லாத பாக்கியவதி வசீகரி மகாசுகித ரூப சுந்தரி முகவனிதையே புனிதையே வினயமாய் மனோகரிய மதனரதிய மகாசுகித ரூப சுந்தரி சுந்தரி.
சுந்தரி
ஆலோலம் என்று கூறும் என்ன விரதமான மொழியில் எனதாசையும் மிருதே மட அன்னமே அழகு சொர்ணமே.
ஆலோலம்
அது என்ன சொர்ணமே?
உங்களுக்கு சந்தேகம்?
சொர்ணம் இல்ல,
சொர்ணம்னா சொர்ணம்னா பொன்பொருளை சொல்லுவா சொர்ணம்னு.
சொர்ணம்னு தான் சொல்லுவா.
அன்னமே அழகு சொர்ணமே அப்படின்னா அழகு பஞ்சம் இல்லையா? அது மட்டும் கிடையாது, நம்ம பாடுற ராகம் வந்து காப்பி ராகம். காப்பியை எப்ப விரும்புவோம்?
காலையில இந்த நேரம்.
இந்த நேரத்துல தான் காப்பி.
ஆமா.
ஒவ்வொரு மனிதனும் உறங்கி விழிக்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா எந்திரிச்ச உடனே தர்மா காப்பி சாப்பிடுவோமா? அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்ததுலேருந்து வாங்கி கொடுத்த மணியமா இருக்காரு. ஏன்னா எல்லாரும் இப்படி இருக்க மாட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி அந்த காப்பி ஆத்தும் போது எப்படி ஆத்துவாங்களாம்?
தூங்கிடுவாங்க, உட்காந்துருக்காரு. சொர்ருன்னு ஆட்டுவாங்க.
அதுக்காகத்தான் சொன்னேன் காப்பி ராகம்ங்கிறதுக்காக. அன்னமே அழகு சொர்ணமே ஏனாதிரி மாதரசி சிறந்த யோக குடத்தரசி. ஏனாதிரி மாதரசி சிறந்த யோக குடத்தரசி இனத்தொழில் மனத்தினில் இனத்தொழில் மனத்தினில் இகழ்த்தினை இவள் மகா சுகித ரூப சுந்தரி வனிதையே புனிதையே வினயமாய் மனோகரிய மதனரதிய மகா சுகித ரூப சுந்தரி சுந்தரி
சுந்தரி.
ஆலோலம் என்று குரல் காட்டி இந்த அரும்புணத்தே ஆலோலம் என்று குரல் காட்டி இந்த அரும்புணத்தே சேரோடு கண்ணை திணை மீது வைத்த சிங்காரி தன்னை காலோடு கால் சேர்த்து. இந்த பாட்டு பாடின உடனே வள்ளி தயாரா இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை காட்டியிருக்காரு பாருங்க. சிங்காரினா என்ன? எப்பா நீ சீவி முடிச்சு சிங்காரிக்கிறத தேர் போய் இங்கே நிலைக்கிறன்றான் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்ப சிங்காரி அப்படின்னா சிங்காரி சிங்காரி தன்னை பழைய ஆளுகெல்லாம் பாடும்போது கேட்டிருக்கேன், சிங்காரி சிங்காரிங்கிறத 3 தடவை சொல்லுவாங்க. அப்ப உள்ளே இருக்கிறவ சீக்கிரமா சிங்காரி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். சிங்காரி தன்னை காலோடு கால் சேர்த்து அனுராக போக கலவி செய்தார். பாலோடு சேர்ந்த படம் போல் தித்திக்கும் பைங்கிலேயே இவள் பொழுதிலேயே. நீ என்னென்ன சொன்னாலும் கவிதை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை, நீ என்ன செய்தாலோ புதுமை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை, இளமை இனிமை. சின்னம் திருமலர் பணியினில் நனைந்தே,
சின்னம் சிறுமலர் பனியினில் நனைந்து,
சின்னம் திருமலர் பணியினில் நனைந்தே, என்னை என்னை கொண்டு வந்து தழுவிட நினைத்து, முல்லை கொடியன கரங்களை வளைத்து,
முல்லை கொடியன கரங்களை வளைத்து,
முல்லை கொடியன கரங்களை வளைத்து, முத்து சரவண குறுநகை புரிந்து, குறுநகை புரிந்து, என்னென்ன சொன்னாலும் கவிதை,
உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை.
நீ என்னென்ன செய்தாலும் புதுமை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை, இளமை இனிமை இனிமை. இந்த பாட்டு முடிவில் பார்த்தீங்கன்னா எல்லா வார்த்தையிலும் பார்த்தீங்கன்னா my my மைனே வரும். இளமை, இனிமை, தனிமை, புதுமை. அப்ப எல்லா வித மைய காட்டிலும் உயர்வான மை ஒன்று இருக்கு தெரியுமா? அதான் கடமை.
கடமையில வந்து நம்ம என்னைக்கு மீறவே கூடாது. ஆகையினால நாரதர் தெரிவித்த வள்ளியை சந்திக்கலாம். சந்திப்பதற்கு முன்பாக இப்ப ஒருத்தன் ஒரு பொண்ணை விரும்புறான்.
ஆமா, பிள்ளை விரும்புதா?
ஒருத்தன் ஒரு பொண்ணை விரும்புறான்னு வைங்களேன்.
சரி சரி சரி.
இந்த பொண்ணை விரும்பும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு என்ன சொன்னாலும் வேதம்னு நினைப்பேன். அந்த பொண்ணு என்ன சொன்னாலும் அதுதான் வேதம் அப்படின்னு நினைப்பேன்.
என்ன வேதம்?
அது மட்டும் கிடையாது, பார்க்கறது கண்ணங்கரையர்னு கறிச்சட்டி மாதிரி இருக்கும் முகம். ஆனால் என்ன சொல்லுவான் தெரியுமா? உன் முகத்தை எனக்கு பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு போல இருக்கு. அது மாதிரி இந்த விருப்பம் இருக்குல்ல, விருப்பத்தை நம்ம காட்டணும்னா நம்ம இங்கே ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்கலாமா? நேர போய் சொல்லிடுவோம்.
அவ்வளோதான்.
அது மாதிரி நாரதர் வள்ளியை சந்திப்பதற்கு முன்பாக யாரோ ஒரு ஆடொருவர் அங்குமிங்கும் உலாவிக் கொண்டிருக்கின்றார். நாரதர் வந்து ஒரு பொய் சொல்லிட்டு போயிட்டார். நம்ம சொல்லியிருக்கோமா?
யாரு? ஆ சொல்லுங்க.
எங்கேயா பொய் சொல்லியிருக்கோமா? நமக்கு ஏதாவது அது பழக்கம் இருக்கா? என்ன சிரிக்கிறான் என்ன? நாரதர் என்ன பொய் சொல்ல சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
என்னையா வள்ளியை உன்னைய தான் பார்த்தோம்னு சொல்லலாம்ல, அப்படி சொல்லாதீங்க, மானை தேடி போங்க அப்படிங்கிறாரு.
நேரம் சொல்லக்கூடாது.
மானை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு பொய் சொல்ல சொன்னார். பொய் சொன்ன வாக்கி போஜனம் கிடைக்காது தெரியுமில்ல, இந்த இடத்துல பொட்டு கடலை கூட கிடைக்காது.
பொட்டியெல்லாம் கூட கிடைக்காது.
அது மாதிரி அங்கே போய் பொய் சொல்ல சொல்லிக்கா, இப்போ நம்ம போய் பொய் சொன்னா ஜெயிக்க முடியுமா? அதனால நாரதர் சொன்னது மாதிரியே ஒரு மானை தேடி செல்வதற்கு சென்று பார்க்கலாம். போகுது பார், போகுது பார், போகுது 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 போகுது.
போதுபார் போதுபார்.
எங்க எங்க இருந்து சைனா
எங்கேயோ பார்த்துருக்கனே.
என்ன சைனாக்காரன் இருக்கு?
திப்பு சுல்தான் பேரன் தெரியல.
இவர் வந்து இந்த அந்த அவர் இல்லை, அவர் தானே? அப்ப சந்தேகமே இல்லை. எங்க
அவருக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியலங்க.
கையை தூக்கு, கையை தூக்கு,
மசூர் முளைக்கல பாருங்க.
அந்த கையை தூக்கு.
இல்ல கலர் பாக்குறாரு, அதையும் கலர்.
ரெண்டுலையும் ஒரே மாதிரி தாங்க இருங்க.
பரவாயில்ல, சொன்ன உடனே ரெண்டு கை தூக்கிட்டாரு.
டவுசர் அவுக்கவா?
சரி, காலத்துக்கு, காலத்துக்கு பார்ப்போம். இல்லை காலத்துக்கு.
டவுசர் அவுக்கவா?